உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி kanni rasi அன்பர்களுக்கு guru peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அடுத்த ஒரு வருடங்களுக்கு உங்களுக்கு நிறைய யோக பலன்களை கொடுக்க போகிறார். முதல்ல இந்த kanni ராசியில் இருக்கவங்களுக்கு கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளாக, ஒன்றரை வருஷத்துலேருந்து ஒரு மூணு வருஷம் வரைக்கும் எடுத்துக்கலாம், அவங்களுக்கு நான் நினச்சது எதுவுமே நடக்கலை, எதை செஞ்சாலும் தடையாகுது, எதை செஞ்சாலும் தாமதமாக இருக்குது, நான் நினச்ச விஷயங்கள் நடந்திருந்தால் நான் இந்நேரம் நிறைய சம்பாதிச்சிருப்பேன். அதுவும் தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள், தாமதங்கள், நினச்ச விஷயங்கள் நடக்கலை, அதனால் எனக்கு கடன் வந்துடுச்சு, நான் ஒரு விஷயத்த இன்வெஸ்ட் பண்ணேன், அதுலேருந்து எனக்கு பணம் ரிட்டர்ன் வரல, நான் ஒரு இடத்துல கடன் வாங்கினேன், இந்த கடனை ஒரு வருஷத்துக்குள்ளே கொடுக்கலாம்னு நினச்சிட்டு தான் ஒரு கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணேன், அந்த விஷயத்தில் அப்படியே லாக் ஆகி உட்காந்துருக்கேன், நான் என்ன பண்ணுறது தெரியல. அதே போல் நிறைய kanni rasi என்பவர்களுக்கு நான் நிறைய ஆர்டர்ஸ்லாம் ஈஸியாக வாங்கிடுவேன், ஒரு இடத்துக்கு போய் பேசினேன் அப்படின்னா நான் ஆர்டர் வாங்காமல் வரமாட்டேன், அந்த அளவுக்கு நான் புத்திசாலியாக இருந்தேன். எல்லாருக்கிட்டையும் கவர்ந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை கொடுத்து நான் ஆர்டர் வாங்கிட்டு வருவேன், இல்லை அவங்களுக்கு சாதகமாக சில விஷயங்கள் செஞ்சுட்டு நான் ஆர்டர் வாங்கிட்டு வருவேன். ஆனால் அதெல்லாம் என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஆர்டர் எதுவுமே வரல, யாரை கூப்பிட்டு கேட்டாலும் நான் அப்புறம் கூப்பிட்றேன், ஒரு மாதம் கழித்து கூப்பிட்றேன், பாஞ்சு நாள் கழித்து கூப்பிட்றேன்னு சொல்லி பிஸ்னஸே நடக்காமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் கடந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகி அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா kanni rasi என்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், பயங்கரமான ஒரு ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தீங்க, எதுவுமே நடக்கலையே, நம்ம ஏன் தான் இப்படி ஆகிட்டோம் தெரியலையே, நம்மளை யாரும் மதிக்க மாட்றாங்களே, நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பேசக்கூட மாட்றாங்களே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வருடமாக இருக்க போது. வேலையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மன ரீதியான பாதிப்புகள், உங்களை நிறைய பேர் ஆஃபீஸில் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, அதே போல் நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் நடந்திருக்கு. வேலை வேலையே கொடுக்காம நீங்களாக வேலை விடுற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை உங்கள் ஆஃபீஸில் ஏற்படுத்தியிருப்பாங்க. மேலதிகாரிகிட்ட தொல்லை, கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, சக ஊழியர்கள்கிட்ட சண்டை, ஏதாவது என்னை பற்றி பாலிடிக்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க சார், என்னை பற்றி தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் எனக்கு எதுவுமே முன்னேற்றங்கள் நடக்கலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலை தான் கன்னிராசி அன்பர்கள் இருந்தீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருச்சு. இப்போ உங்களுக்கு வேலை மாற்றங்கள் உறுதியாக இருக்குது. வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் கிடையாது. நல்ல மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா நிறைய kanni rasi அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய வளர்ச்சியை யாருமே தடுக்க முடியாது. உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுதலையாகி நல்ல வேலையில் நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய அற்புதமான வருடமாக இருக்குது. அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் வரக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய வரும். இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. kanni rasi அன்பர்களுக்கு இதை விட சிறந்த வருஷம் இல்லவே இல்லை வெளிநாடு வேலைக்கு. அதே மாதிரி வெளிநாட்டிலே இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, எதுவுமே பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஊர் மாறுங்க, ஒரு ஸ்டேட் மாறுங்க, அதர் கண்ட்ரி போங்க. அதனால் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது, அதை தாண்டிட்டீங்க. இப்போ உங்களுக்கு இந்த guru peyarchi ஒரு சாதகமான பயிற்சியாக இருக்குது. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா இந்த kanni rasi என்பவர்களுக்கு திருமணம் ஆகிறதுன்றது ஒரு பெரிய குதிரை கொம்பாக இருக்கும். காரணம் என்ன, நம்ம ஒரு புத்திசாலி, நம்மளை மாதிரி ஒரு புத்திசாலி பொண்ணு வேணும், நம்மளை மாதிரி ஒரு புத்திசாலி பையனாக வேணும், குடும்பத்துக்கு நல்லா எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பேசக்கூடிய ஒரு ஆளாக வேணும், நம்ம ஜாலியாக இருப்போம், அதே மாதிரி நம்ம வரக்கூடிய கணவரும் மனைவியும் வரணும், ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் kanni rasi அன்பர்கள். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு இந்த வருஷம் உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால என்ன பண்ணுவீங்க, கரெக்டாக சூஸ் பண்ணுவீங்க. கடந்த காலகட்டத்தில் என்ன பண்ணிப்பீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு விரக்தியில் வேண்டாம், இந்த பொண்ணு சரியில்லை, அந்த பையன் சரியில்லைன்னு தவிர்த்திருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த எந்த பொண்ணை த தவிர்த்தீங்களோ, எந்த வரனை வேண்டாம்னு சொன்னீங்களோ அவங்களே திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். நிறைய பேருக்கு திருமணத்தில் பிரச்சனைகளாக நடந்தது, ஒரு கோர்ட்டு கேஸ் வரைக்கும்லாம் போயிருப்பீங்க சில பேருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் நான் வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு, எனக்கு எனக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டோம், ஃபேமிலி கூட நிறைய சண்டை, கோர்ட்டு கேஸ்லாம் போயிடுச்சு, நிறைய அசிங்கப்பட்டாச்சு, இதுக்கப்புறம் நான் வேறு திருமணம் தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் அதற்கான வருஷம். மறு திருமணத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. நல்ல ஒரு பொண்ணு உங் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய kanni rasi என்பவர்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த kanni rasi என்பவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்களாக இருக்குன்னா உயிரணுக்கள் குறைபாடு இருக்கும், பெண்களாக இருந்தாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் மருத்துவம் எடுத்துவதன் மூலமாக குழந்தை பேர் கிடைப்பதுக்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதே மாதிரி வயதானவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
உங்கள் பசங்க கிட்ட இருந்த சண்டைகள், மன விரக்திகள் எல்லாமே தீரும். அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் பார்த்திங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல கடன் கொடுத்துருப்பீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு ஒரு ஒரு வேலையிலேருந்து வர வேண்டியிருக்கும், இல்லை பென்ஷன் பெனிஃபிட் ஏதாவது தடையாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். நீங்கள் மாத்திரையோட அளவு குறையும். நீங்கள் இந்த வருஷம் என்ன பண்ணுங்க, குரு பெயர்ச்சி ஆனவுடனே நீங்கள் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க, ஒரு செக்கப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சுகரோட அளவு கம்மியாக இருக்கும், உங்களுடைய பிபியோட அளவு கம்மியாக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பரவாயில்ல, நம்ம மாத்திரையெல்லாம் கம்மியாக எடுத்துக்க சொல்லியிருக்காங்கன்னு டாக்டர் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இந்த வருஷம் kanni rasi அன்பர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இடம் விற்பனை ஆகும். ஏன்னா இடத்துல மாட்டிக்கிட்டு தான் நிறைய kanni rasi அன்பர்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. ஒரு இடம் வாங்கினேன் சார், அதோட முடிஞ்சு சார் என் கதை, அதில் தான் பெரிய கடன் வந்துருச்சு, என்ன பண்ணுறது தெரியல, அந்த இடத்த விற்கணும்னு நினைக்கிறேன், முடியலை என்னால், நானும் மூணு வருஷமாக ட்ரை பண்ணுறேன். சில பேர்லாம் அட்வான்ஸ்லாம் கொடுத்து கடைசியில் நின்று போச்சு. அந்த ஒரு இடம் விற்றா என் பிரச்சனை தீந்துடும், ஒரு வீடு விற்றா பிரச்சனை தந்துடும். அது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க kanni rasi அன்பர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் அந்த இடம் விற்று வீடு விற்று ரொம்ப நாளாக நீங்கள் வாங்கிட்டு அந்த கடனுடைய அளவு ஏறிட்டே இருக்குது. நான் ஒரு வருஷத்தில் விற்றுலான்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட்க்கு வாங்கலாம் சார், ஒரு ஆறு மாதத்தில் இடம் விற்றுன்னு நினச்சி பண்ணேன், இந்த இடம் வாங்கினா அந்த லோன் கிடச்சிரும்னு பண்ணேன், அது கிடைக்கல. இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் இடம் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்ட, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வில்லங்கம் இல்லை, அந்த இடத்த விற்க முடியாமல் ஒரு பிரச்சனை மாட்டிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். இந்த kanni rasi என்பதெல்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, எனக்கு பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு, அதை வரும்னு எதிர்பார்த்தேன், திடீர்னு பார்த்தா என் தம்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு, எங்கள் அப்பாவே கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு, எங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பங்காளி கேஸ் போட்டாங்க. இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு தடைகள் இருந்துடும். அது வந்தால் என் கடனை கட்டிடலாம்னு நினச்சி அதை அப்ரோச் பண்ண நேரத்தில் அது ஒரு சண்டையாக மாறி இருக்கும், பிரச்சனையாக மாறி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத சூழல், பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ளேயே ஒரு விரக்தி மனப்பான்மையே வாழக்கூடிய காலகட்டமும் கடந்த காலகட்டம் இருந்தது. அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து அதன் மூலமாக நிறைய விஷயங்கள், முன்னேற்றங்கள் இருக்குது. அதே போல் kanni rasiயில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு, நிறைய விவசாயம் பண்ணுறவங்க kanni rasi அன்பர்களாக இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் விவசாயம் சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய வளர்ச்சிகள் உண்டு, நிறைய வியாபாரம் நல்லா ஆகும். உங்களுடைய விவசாயம் சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய kanni rasi என்பது கவர்மெண்ட் வேலையில் சேரணும். ஏன்னா இந்த kanni rasi அப்படின்னாவே பயங்கர புத்திசாலியான ராசி. அப்போ அந்த அரசு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. நிறைய பேர் வேலையெல்லாம் விட்டுட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எனக்கு கிடைக்கல சார், ரெண்டு வாட்டி அட்டன் பண்ண பக்கத்தில் வந்து மிஸ் ஆகிடுச்சு, எனக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் அந்த அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க வேலையிலே இருக்கீங்க அப்படின்னா நிறைய கெட்ட பேர்களை சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத ஒரு மெமோ வாங்கியிருப்பீங்க, தேவையில்லாத ஒரு அலிகேஷன் வந்திருக்கும் உங்கள் பேரில். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த வருஷம் வந்து நீங்கள் சௌகரியமாக அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல இடத்துல நல்ல பேர் கிடைக்கும், நல்ல பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதே போல் அரசியல்வாதிகளுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு. ஏன்னா இந்த kanni ராசியை ராசியை குரு பார்க்கும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியலில் நிறைய உயர்வு வளர்ச்சி வரும், நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் நிறைய நீங்கள் ஒரு சின்ன விஷயங்கள் செஞ்சால் கூட அதில் ஒரு பிரபலம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த வருஷம் உண்டு. அதே போல் இந்த வருஷம் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு, யாரெல்லாம் வந்து பாட்டுத்துறையில் இருக்கீங்க, யாரெல்லாம் வந்து நடனத்துறையில் இருக்கீங்க, இசைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வரவேற்பு உள்ள வருஷமாக இருக்க போகுது. ஆனால் இந்த வருஷத்தை நல்லா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு உள்ள வருஷமாக இருக்குது. அதே போல் இந்த வருஷம் kanni rasi அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதெல்லாம் செய்கிறீங்களோ அதிலெல்லாம் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் எந்த விஷயத்தை கையாளினாலும் அதில் ஒரு பேர் புகழ் கிடைக்கும். அந்த முயற்சி வெற்றி ஆகும். முதல்ல அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த kanni rasi என்பதெல்லாம் கடந்த மூணு வருஷமாக ரொம்ப பாதிக்கப்பட்டீங்க. நான் எதை செஞ்சாலும் நடக்கலை சார், ஏன் சார் இப்படி இருக்கு எனக்கு, நான் ஒன்றுமே பண்ண முடியல. அதுவும் மாணவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விரக்தியின் உச்சத்தில் இருப்பீங்க. ஒரு ப்ளஸ் டூ படிச்சிருப்பீங்க, நல்லா படிப்பீங்க, ஆனால் மார்க் வராது, ரிசல்ட் வராது. ஆனால் அந்த மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் நீட் எக்ஸாம்லாம் எழுத போகிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரும், நல்ல மார்க் வாங்குவீங்க. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்குது. அதே மாதிரி உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால் kanni rasi என்பவர்களுக்கு பொத்த மொத்தத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த guru peyarchi பலன்களுக்கு போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் kanni rasi என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் ஒரு யோக தசை நடக்குது, உங்கள் ஜாதகத்தில் குரு பார்வை நல்ல சுபகிரகங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட மூணு மடங்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா என்ன தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா, ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு ஊர் மாறுறீங்க, ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா செய்யலாமா கூடாதான்றதை ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி வரணும் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.